ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாடித்தோட்டத்தில் புதிதாக பூத்துள்ள கிருஷ்ண கமலம் பூக்களை பார்க்கலாம் வாங்க. இதை Passion flowers என்று சொல்கிறாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இந்த பூ கிருஷ்ணனுடைய பூஜைக்கு உகந்ததுங்க. இந்த கொடியினுள்ள இலைகள் எல்லாமே வெல்வெட் போல மிருதுவாக இருக்குங்க. இதில் ரெண்டாவது அடுக்கில் இருக்கிற 5 வெள்ளை இதழ்கள் பாண்டவர்களையும், மூன்றாவது அடுக்கில் உள்ள 100 மெல்லிய இழைகள் கௌரவர்களையும், அடுத்த அடுக்கில் உள்ள மகரந்தம் விஷ்ணு சக்கரத்தையும், அதற்கும் அடுத்த அடுக்கில் உள்ள சூலகம் பிரம்மாவையும் குறிப்பிடுவதாக சொல்கிறார்கள். இந்த பூ ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இந்த கொடியினுடைய இலைகளையும் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்கிறதா சொல்கிறாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Enjoy gardening.